Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlog day nineteen பார்க்குறோம். டயட் மட்டும்தான் போகுது, வெயிட் குறைஞ்ச மாதிரியே தெரியல. காலையில் பசங்களுக்கு கேரட்டு ஆனியன் ஊத்தாப்பம் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு லெமன் ரைஸு, மக்காச்சோளம், அப்பளம் இதெல்லாம் பேக் பண்ணியாச்சு. மக்காச்சோளம் வந்து ஸ்நாக்ஸுக்கு, அப்பளம் வந்து லஞ்சோடு வச்சு சாப்பிட்றதுக்காக கொடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு இல்லாத காரணத்தால் இந்த அப்பளம் இன்றைக்கி. கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. போயிட்டு வந்து தான் க்ளீன் பண்ணணும், எடுத்து வச்சுட்டு போகணும். சிங்க்குள்ளே போடாமல் எடுத்து மேலே வச்சுட்டு தான் போகணும். போயிட்டு வரும்போதே பார்க்கில் போய் ஒரு ரெண்டு ரவுண்ட் நடந்து வந்தாச்சு. ரெண்டு இல்லாட்டி மூணு இதுக்குள்ளே தான் நடப்பேன், அதிகமாக நடக்கிறதெல்லாம் கிடையாது. ஈவினிங் போய் அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு நடந்துட்டு திரும்ப வந்துடுவோம். டல்லாக போகுது. அந்த எழுபத்தி அஞ்சு அறநூறு, எழுபத்தஞ்சி எட்நூறு இந்த மாதிரியே தான் போயிட்டுருக்கு. வெயிட்டு சுத்தமாக குறையல. பார்க்குக்கு போய் வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பப்பாளி பழம் ஒரு பவுல் நிறைய எடுத்து சாப்பிட்டேன். சாப்பிட்றதெல்லாம் கணக்காக தான் சாப்பிட்ற மாதிரி தெரியுது எனக்கு. இடையில இடையில அந்த டீ காப்பி வேறு வந்துடுது. அதுக்கப்புறம் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டர்றேன், அதனால தான் நமக்கு வந்து வெயிட்டே குறையல. அதெல்லாம் மண்டைக்குள்ளே போயிட்டே இருந்தது. இந்த பழம் வேறு சாப்பிட்றோமே, சளி வேறு பிடிச்சிருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம ஏதாவது ஒன்று செய்யும்போது தான் இங்கே உடம்புக்கும் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அதுவும் ஒரு பதினஞ்சு நாள் தாக்கு பிடிச்சதே பெருசு. ரொம்ப நாள் ஆனாலும் அந்த கொண்டு போக முடியறதில்ல. பத்து நாள் கடந்ததே பெருசுன்னு நினச்சிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். எப்போ நம்ம நினைக்கிறோமோ அது கணக்கு அறிகுறி காமிச்சிருது, உடம்புக்கு நல்லா இல்லாமையே போயிடுது. சரி, அதை விட்டுட்டு வாங்க வெளியே வந்துடலாம். செவ்வாய்க்கிழமைக்கு நானும் என் தங்கச்சியும் மார்க்கெட் கிளம்பிட்டோம். காய் வாங்கணும். கட்டப்பை எடுத்துகிட்டு கணக்கு பிள்ளையாட்டம் கிளம்புறான் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். வண்டியில் தான் கூட்டிகிட்டு போவாள். வெயிட்டு தூக்குறதுக்கு தான் என் தங்கச்சி. வீடெல்லாம் பூட்டிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்க வர்றதுக்குள்ளே அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே மார்க்கெட் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரணும் அப்படின்ட்டு நானும் என் தங்கச்சி போனோம். ஃபஸ்ட்டு அவளுக்கு லைனிங் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டு போயிட்டு காயெல்லாம் வாங்கி திரும்ப வீட்டுக்கு வரணும். வெங்காயம், தக்காளி, கோவக்காய் அது இதுன்னு எல்லாம் வாங்கிக்கிட்டு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி இருக்கும் பாருங்கள் கடை, அதில் வந்து தங்கச்சிக்கு கிளிப்பு ஹேர் பேண்டெலாம் வாங்கணும். அதே மாதிரி என் பொண்ணுக்கும் வாங்கிட்டு வந்துருந்தேன். எவ்வளோ வாங்கி கொண்டே இது தனியாக உனக்கு நீ மட்டும் யூஸ் பண்ணிக்கன்னு கொடுத்தாலும் கடைசியாக என்னதையும் எடுத்து யூஸ் பண்ணுவாள். அது நாள் கடைசியில் பார்த்திங்கன்னா அவளோட தான் கணக்கில் சேர்த்துருவா. இந்த மாதிரி தான் போகும் எங்கள் வீட்டில். அதுவும் இதெல்லாம் ஊருக்கெல்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாங்கள் நாலு பேரும் சண்டை கட்டிட்டு தான் கிடக்கணும். ஏன் ஹேர் பின் எங்கே, உன் கிளிப்பு எங்கே? என் பொண்ணு என் தங்கச்சி பொண்ணு ஒன்றா வச்சுருப்பாளுங்க. அங்கே இங்கே தான் தனித்தனியாக இருக்கும். அங்கே போனால் சண்டை தான் நடக்கும். வரும்போது சண்டை கட்டிக்கிட்டே தான் வருவாளுங்க. வந்ததுக்கப்புறம் லஞ்சு பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி, வெண்டைக்காய் காரக்குழம்புல இருந்த வெண்டைக்காய், இதுதான் லஞ்சு. சொன்ன மாதிரி அளவு தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. என்னோடய வெயிட்டுக்கு என்னோடய ஹைட்டுக்கும் எவ்வளோ வெயிட்டில் சாப்பாடு சாப்பிட்ணுன்றது தெரியல. அது தெரிஞ்சு சாப்பிட்ருந்தோம்னா கூட நேரம் வெயிட்டு சர சர சரன்னு குறைஞ்சிருக்கும். அது இல்லாமல் இந்த ஒயிட் ரைஸ்க்குள்ளே அதிகம் போகாமல் மில்லட் ரைஸு பழம் இதுக்குள்ளேயே தான் இருக்கேன். ஆனால் அதையும் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுறேன். அது அதுதான் இங்கே ஒரு ப்ராப்ளம். என்னமோ பேசிகிட்டே இருந்தேன், ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒன்றும் தெரியல என்ன பேசினேன் அப்படின்றது கூட. ரெண்டு பேரும் வள வளன்னு பேசிக்கிட்டே அவள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா, நான் வந்து கஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் ஞாபகம் வருது, உப்பு போட்டு கொடுத்துட்டே அப்படின்னு. ஆமான்னு சொல்லி க குடிச்சு முடிச்சுட்டு கடைசியாக பார்க்குறேன் உப்பு கரையவே இல்லை, அடியில் அப்படியே இருந்தது. அவ்வளோ ஐயோ உப்பு உப்புன்னு குடிச்சிட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு கொடுத்துட்டு போயிட்டா. ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா பார்க்குக்கு போயிட்டோம். காலையில் ஒரு மூணு ரவுண்ட் நடந்துட்டு இப்போவும் நடந்தோம். புல் பறிக்கிறேன் புல் பறிக்கிறேன்ட்டே கிடக்கிறா. அது பறித்த பாடும் இல்லை, குடித்த பாடும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். இது வந்து முதல் ஃபஸ்ட்டு பிடுங்கின புல் கொண்டு போய் அப்படியே வச்சு காய வச்சு தூக்கி போட்டால் பகலில் பறித்த புல்லை தான் கொண்டு போய் ஜூஸ் போட்டு குடித்தா. எனக்கு கொடுத்தா எனக்கு வேணான்ட்டேன். அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு பிடுங்கிட்டு போனது புதன்கிழமை காலையில் தூக்கி தான் எறிஞ்சா. பார்க்கில் வாக்கிங்லாம் போய் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வரவே மாட்டேன்ட்டு திரும்ப ஓடுனா இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துட்டோம். நைட் டின்னருக்கு சப்பாத்தியும் வெஜ்ஜு குருமாவும் தான் வச்சுருந்தேன். நல்லா சாப்பிட்டாச்சு. சுட சுட சூடாக பார்க்கிலேருந்து வந்தது உடனே ரெடி பண்ணி அப்போயே சாப்பிட்டாச்சு. நல்லா இருந்தது. அதுவும் ரெண்டு சப்பாத்திலாம் சாப்பிட்றதில்ல, மூணு சப்பாத்தி சாப்பிட்டா எங்கே குறையும், குறையாதுல்ல. அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. வீடியோ ஷேர் பண்ணாலும் பேடு கமெண்ட்டு தான் வருமானு பயமாக வேறு கிடக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே உடம்புக்கும் சளி வேறு பிடிச்சதுனால ஒன்றுமே பண்ண முடியல. அப்படியே தொண்டையெல்லாம் அப்படியே உள்பக்கமாக அப்படியே பிக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே என்ன பண்ணுறது, இதெல்லாம் சொல்லி ஆகாது இல்லைங்களா. டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கருஞ்சீரக தண்ணி தான் வச்சுருந்தேன். அதை குடிச்சிட்டு போய் தூங்க வேண்டியதான். சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கருஞ்சீரக தண்ணி குடிங்க. தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிச்சிருங்க. கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். திரும்ப திரும்ப பாத்திரம் வந்துக்கிட்டே இருக்குது. காயும் எடுத்து வச்சாச்சு. இந்த கருஞ்சீரக தண்ணியை குடிச்சிட்டு போய் படுக்க வேண்டியதான். இது குடித்தோம்னா நமக்கு இர்ரெகுலர் பீரியட் வராமல் இருக்கும். பீரியட் அப்போ வர பெயினும் இல்லாமல் இருக்கும். வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங். நாளைக்கு.